தனிப்பட்ட முறையில் உங்களை குறிப்பிடல, தனிப்பட்ட முறையில் உங்களை குறிப்பிடல. இங்க இங்க நிக்கக்கூடிய பெரும்பாலான வீட்டு குழந்தைங்க ஆங்கில வழி கல்வியை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
காரணம் யாரு?
That's why I don't like fools. Bloody fools. Nonsense. I love it.
பாரதேசி நாய். என்னோட கடவு சீட்டை கொடுத்தேன். கொடுத்துட்டு அந்த அம்மாட்ட வணக்கம்னு.
லூசு மாதிரி தெரிஞ்சா
நான் எதுக்கு உங்களை லூசுங்கிறேன்?
வாங்கி கடவு சீட்டை வச்சுக்கிட்டா விசா உறுதி, அதாவது நுழைவு அனுமதி உறுதி. இல்லைன்னா கொடுத்துருச்சுன்னா இல்ல. வணக்கம் நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு ஹாப்பி ஜானின்னுச்சு. மத்தவங்க மணிக்கணக்கா கேள்வி கேட்குது, பதில் சொல்றான். அந்த அம்மா தேநீர் குடிக்குது, தண்ணியை குடிக்குது, அப்புறம் பிரேக் அப்படின்னு போயிட்டு திருப்பி வந்து கூப்பிட்டு பேசுது. ஒரே வார்த்தை வணக்கம்.
காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆனால் நான் போய் வணக்கம் அந்த அம்மா என்ன புரிஞ்சுக்கிச்சு, இவன் அமெரிக்காவே அவனுக்கு எழுதி கொடுத்தாலும் இருக்க மாட்டான், அவன் வந்துருவான். அந்த ஒரே வார்த்தையில புரிஞ்சிருச்சு. வாங்கி வச்சுட்டு happy journey, all the best, முடிஞ்சு போச்சு.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்போ சொல்றேன்டா, அப்போ சொல்றேன்டா, நீ சிரி. சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு seeman இருக்கும்போது ஒரு தடவை சிரிடா, டேய் சிரிடா. அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கரின்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ பொய்ன்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றா. டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா, சொல்றா ஏ கே செவன்டி போர்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா.
இதய நோய் வராத இருக்கிறவங்க யாருன்னா பைத்தியக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஹார்ட் அட்டாக்கே வந்தது இல்லையா? டாக்டர் டாக்டர்கள் தான் சொல்றாங்க, பைத்தியக்காரனுக்கு ஹார்ட் அட்டாக் இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஏன் அவனுக்கு வர்றது இல்லைன்னா, நான் அவன் இப்ப நான் வந்து இப்ப இந்த நாட்டுக்கு பிரதம மந்திரி ஆகணும்னு நினைக்கிறேன்னு வைங்களேன், உடனே என் இருதயம் வேகமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. எப்படி எந்த கட்சியில சேர்றது, எங்க போய் நிக்கிறது, யாரை போய் பிடிக்கிறது, எப்படி பணம் செலவு பண்றது, எப்படி டெல்லிக்கு போறது, எப்படி பிரதம மந்திரி ஆகிறதுன்னு நான் என் இருதயம் வேகமா துடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த ஒரு துடிப்புக்கும் இன்னொரு துடிப்புக்கும் நடுவில் இருக்கிற ஓய்வை நான் குறைச்சிடுறேன். நான் பிரதம மந்திரி ஆகணும்னா இவ்வளவு அவஸ்தைப்பட வேண்டியிருக்கு. ஒரு பைத்தியக்காரன் பிரதம மந்திரி ஆகணும்னா அவன் ஆனதாக நினைச்சிடுறான். போய் கேட்டீங்கன்னா நான் தான் பிரதம மந்திரி அப்படிமா. அவன் எலெக்ஷன்ல நிக்க வேண்டியதில்லை, ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை.
ஹலோ மிஸ்டர், ரொம்ப ஓட்டாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் தான் சிஎம்.
ஏண்டா இஎஸ் சோம்புக்கு விக்க வச்சாமா நீ சிஎம் ஆயிடுவன்ற?
இதே நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் சிஎம் ஆவேன்னா நம்பி இருப்பீங்களா? அந்த மாதிரி தான் நானும்.
ஏண்டா டேய், உன் கான்பிடென்ட்டுக்கு ஒரு அளவே இல்லையா?
இல்லையே.
ரெண்டாயிரத்தி மிகப்பெரிய கொலைகாரன் ஒருத்தன் உருவாக போறான், அவனை போட்டு தள்ள போறான்.
யாரு?
அந்த பிரத்யேக ஃபுட்டேஜை போட்டு காமிங்க.
உலகமே ஏத்துக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. போதுமா?
கதை இப்படி போகுதா?
பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே இருக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது?
நீ தான்டா சொன்ன. நீ தான் சொன்ன.
இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தலைவர்கள். நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார் என்று என்னிடத்திலே சொன்னார். யாருங்க சொன்னது? என்று என்னிடத்திலே சொன்னார்.
தலையில கள்ளத்துக்கு போட்டு
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச? இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த மூஞ்சிக்கு எதுக்குடா பிளாஷ்பேக்?
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சப்பா.
நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
டேய் seeman, உனக்கு வாய் தான் சனி. தலைசோட ஒன்ன கட்சி தலைவரா வச்சுக்கிட்டு ஒரு மண்ணும் பொறுங்க முடியாது.
யாருங்க சொன்னது?
நீ தான்டா சொன்ன. நீ தான் சொன்ன. யார் சொன்னா? யார் சொன்னா?
ஆமா, யாரு சொன்னா?
யார் சொன்னா? யார்? நீ தான் சொன்ன.
இப்படி சொல்லக்கூடாதுண்ணே. சீமானே கேள்வி, சீமானே பதில்.
கேள்வியும் மௌனே, பதிலும் மௌனே.
பெரியார் இல்லை என்றால் என் தலைவனின் ஈழ ஈழ விடுதலை போராட்டம் இவ்வளவு உறுதியானதாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தொடக்க காலம் முதல் கடைசி வரை அந்த விடுதலை போராட்டத்தை ஆதரித்து நின்றது பெரியாரிய இயக்கங்கள்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
ஆங்கிலம் படிச்சா வேலை கிடைக்கும்னா எல்லா நாடுகளும் வேலையில தண்ணீர் அடைஞ்சிருச்சா? ஆங்கிலம் அறிவல்ல, அது ஒரு மொழி. அவசியப்பட்டா கத்துக்கலாம்.
என்கிட்டயே கதை விடாத.
தனிப்பட்ட முறையில உங்களை குறிப்பிடல, தனிப்பட்ட முறையில உங்களை குறிப்பிடல. இங்க இங்க நிக்கக்கூடிய பெரும்பாலான வீட்டு குழந்தைங்க ஆங்கில வழி கல்வியை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
காரணம் யாரு?
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
Paradesi நாய். காரணம் யாரு? என் மொழி அடிச்சு சிதைச்சது யாரு? அவருடைய கனவு என்ன? என் மொழியை ஒழிக்கணுங்கிறதா. காரணம் யாரு? என் மொழி அடிச்சு சிதைச்சது யாரு? அவருடைய கனவு என்ன? என் மொழியை ஒழிக்கணுங்கிறதா. தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு, தமிழையே ஆங்கிலத்துல எழுது. அதானே நடந்திருக்கு இப்போ. ஒரு லாங்குவேஜ் நாட்ட நாலேஜ்னு கூட தெரிய வேணாமா? தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு, ஒரு லாங்குவேஜ் நாட்ட நாலேஜ்னு கூட தெரிய வேணாமா?
இன்னைக்கு வா மகனே, பிச்சை எடுத்துறேன்டா.
சின்ன
டேய், பிச்சை எடுத்து போடுற நீ பாரு. இன்னைக்கு பாரு, உள்ள விட்டுட்டு ஓட தட்டி போடுறேன்டா.
ஆங்கிலம் ஒரு மொழிதான், அது அறிவில்லைன்னு உங்களுக்கு தெரிய வேணாமா?
ஒரு லாங்குவேஜ் நாட்ட நாலேஜ்னு கூட தெரிய வேணாமா? ஒரு லாங்குவேஜ் நாட்ட நாலேஜ்னு கூட தெரிய வேணாமா? அங்கு உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வழி நெரிக்கப்படுகிறது.
மாவட்டங்கள் மச்சுனமணி அஸ்கிரங்க நமஸ்காரங்கள் நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்.
ஒரு காலம் வரும் இங்கிலீஷ் படிச்சோம்னா தனி தீவுல ஒண்டி விட்டு வந்துருவேன். என் மகங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. ஒரு லாங்குவேஜ் நாட்ட நாலேஜ்னு கூட தெரிய வேணாமா?
அங்க என்ன பாக்குறீங்க?
கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன்.
ஆ, பிரஸ்லாம் கை தட்ட மாட்டாங்க. மேற்கொண்டு சொல்லுங்க. ஓகே.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை வெட்டி சாய்க்கிறது. நீ பெரியாரை திட்டுறதுதான் என் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது அது உன்னுடைய மடத்தனம். பெரியாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம்.
என்னண்ணா முழிச்சுக்கிட்டே இருக்கிற? ஏதாவது ஒரு முடிவு எடுண்ணா.
பெரியார் தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க இல்லை சுயமரியாதையோடு எங்களை வாழ கற்றுத் தந்த தலைவர் தந்தை பெரியார். ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது. எதிரி எதிரிதான், அதுல அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது. அதை சாதிச்சிட்டீங்கல்ல. இப்ப நான் அந்த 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 தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்க விட்டுட்டு போகவா? இல்ல தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சிங்கிறார் தேவநேய பாவாணர், அது மீட்சியுற வைக்கவா?
இந்த குடுகுடுப்பக்காரன் சொன்ன மாதிரியே பைத்தியம் பிடிச்சிருச்சே.
பைத்தியமா? அருவாளுக்கு வேலை இல்லாம பண்ணிட்டானே. இப்ப நான் உன்னை வெட்ட மாட்டேன். ஏன்னா இப்ப நான் உன்னை வெட்டினா உனக்கு காரணம் புரியாது. ஆனா இந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க. இவன் என்னைக்கு பைத்தியம் தெளிஞ்சு மனுஷனா ஊருக்குள்ள நடமாடுறானோ அன்னைக்கு வெட்டாம விட மாட்டேன்.
நாலு பேர் வாங்கன்னு கூட்டிட்டு போக வந்து நாய் நரி கிடையாது, நான் புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா? எடுத்துதான். அந்த புலி சொல்ல, வாய் புலி சொல்லு.
நீ இன்னையோட எனக்கு பிள்ளையே கிடையாது. நீ எப்படி உன் இஷ்டம் போல வாழணுமோ இனிமேல் உனக்கு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. இன்னையோட நான் ஒன்னிய இன்னையோட நான் ஒன்னிய தலைமுறை.